பயத்திலேயே வாழ்றீங்க உங்கள் வாழ்க்கையில். தைரியத்தில் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா பாசிட்டிவான தாட்ஸ் வரும். பயத்திலேயே வாழ்கிற காரணத்தினால தாட்ஸ் உங்களுக்கு மேக்சிமம் நெகட்டிவாகத்தான் வருகிறது. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் தான் மிகப்பெரியவன் அப்படின்னும், டக்குன்னு இறைவனை மாதிரி மானம் கெட்டவன் எவனும் கிடையாதுன்னு சொல்லுதா சொல்லலையா? தாட்ஸ் வேற, திங்கிங் வேற, ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. தாட்ஸுன்றது எண்ணங்கள், திங்கிங்ன்றது சிந்தனை. நீங்கள் பிறந்தோடனே ஒரு எழுத்து எழுதிடுறான், அந்த தலையெழுத்துப்படி நீங்கள் உங்களுக்கு தாட்ஸ் வருது. அந்த தாட்ஸ் வர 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 அதை மெட்டீரியலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள்
வணக்கம் மகாவிஷ்ணு பிரதர், எப்படி இருக்கீங்க? என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என் பேர் ஹரி ராமஜெயம். நான் தூத்துக்குடியில் இருக்கேன். திருச்சி கிளாஸ் தான் உங்களோட ஃபஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அது கரெக்டான டைமில் வந்து எனக்கு உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது. யூடியூப்பில் உங்களை இதை பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து சின்ன சின்ன விஷயத்தை பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் திருச்சி கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கப்புறம் நிறையாவே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரோட்டில் போகிற வரவங்க காசுன்னு கேட்டாங்கன்னா பர்ஸில் இருந்தால் எடுத்து கொடுக்குறது, அப்புறம் அண்ணன் கோயில்களுக்கு அன்னதானம் டொனேஷன் கொடுக்குறது, நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ரோட்டில் சாப்பாடுக்கு இல்லாமல் இருக்கவங்க வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு எடுத்தேன், நம்ம ரெகுலராக ஃபவுண்டேஷனுக்கு வந்து மந்த்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுக்கணும் இப்போதைக்கு. இப்போ அடுத்த ஜனவரிலேருந்து மந்த்லி டென் தௌசண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து என் மைண்டில் நான் வச்சுருக்கேன். ஃபைவ் தௌசண்ட் நம்ம ரெகுலராக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இன்ன வரைக்கும் மந்த்லி மந்த்லி கரெக்டாக ஃபவுண்டேஷனுக்கு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்ருக்கேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நான் அதை கொடுக்கும்போது நிறைய சேஞ்சஸை நான் பார்த்தேன். ஏன்னா அக்கௌண்ட்டில் எனக்கு பணமே இல்லைனாலும் எனக்கு வந்து ட்ரையே ஆகாது, எப்படினாலும் பணம் வந்துடும் எனக்கு. ஸோ மந்த்லி அந்த ஃபைவ் தௌசண்ட் எனக்கு கொடுக்கலனா மட்டும்தான் ஸோ ஏதோ எனக்கு ஸ்ட்ரகிள் ஆன மாதிரி இருக்கும். நான் அது எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்களோட புண்ணியங்கள் வந்து நான் கொடுக்கறதுனால எனக்கு வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் உணர ஆரம்பித்தேன். உணர ஆரம்பிக்கும் போது ரெகுலராக நானும் கொடுத்தேன். அது மட்டும் இல்லை, ஒரு ஐம்பது வயசில் கிடைக்கிற பக்குவம் வந்து எனக்கு இப்போ ஏதோ கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஓகே, லைஃப்னா என்ன அப்படிங்கிறதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஆனால் இன்னும் அதை வந்து செயல்படுத்தணும், செயல்படுத்தி இன்னும் லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுக்கு உங்களோட உதவியும் பேரன்பும் ஆதரவும் ஆசீர்வாதமும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் வேணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் பிரதர். நன்றி brother, thank you, love you brother, love you.
மனம் என்ற ஒன்றை பற்றி இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மனசை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கல அப்படின்னா இந்த வாழ்க்கையை இன்னும் நீங்கள் நூறு வருஷம் வாழ்ந்தாலும் பிரயோஜனமே கிடையாது. இன்னொரு ஒன் மில்லியன் டாலர்ஸ்க்கு நீங்கள் சொத்து வச்சுருந்தீங்கனாலும் பிரயோஜனம் கிடையாது.
ஏன்? அறிய வேண்டிய ஒன்றை அறிந்தவனே எல்லாம் அறிந்தவனாவான். எந்த அறிய வேண்டிய ஒன்றை அறியணும் அப்படின்னா, மனம் என்பதை பற்றியும் உயிர் என்பதை பற்றியும் உடல் என்பதை பற்றியும் நீங்கள் அறிய வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பயனில்லை. கிளியர்? சரி, ஃபர்ஸ்ட் மனசை பற்றி பார்ப்போம். இந்த மனம் எப்படிப்பட்ட தன்மை கொண்டதுன்றது தெரிஞ்சதுனா தான் இந்த வாழ்க்கை என்பது என்னவென்பது உங்களுக்கு புரியும். மனசு அப்படின்றது நல்லவனா கெட்டவனா நீங்க சொல்லுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஐயாவுக்கு. நல்லா கிளாப் பண்ணலாம். பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். கரெக்டாக சொல்றாரு. நியூட்ரலான ஸ்டேட்ல இருக்கும் அந்த மனசு. அதுக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. வெளியில இருக்கக்கூடிய வெளிப்புற தோற்றங்களை வைத்து வெளியே இருந்து கிரகிக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு, ஐ மீன் மெய் உடம்பு, வாய் டேஸ்ட்டு, கண் பார்வை, மூக்கு ஸ்மெல்லு, செவி சவுண்டு, இந்த ஐம்புலன்கள் வழியாக கிரகிக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு இது ஒரு விதமான அதிர்வலைகளை எழுப்பிக்கிட்டே இருக்கும். அதைத்தான் நீங்கள் வந்து எண்ணங்கள்னு சொல்கிறீங்க. அது சில நேரத்தில் நல்ல எண்ணமாகவும் வரும், பல நேரங்களில் கெட்ட எண்ணமாகவும் வரும். நல்ல எண்ணம் கம்மியாக தான் வருது, கரெக்டாக? ஏன் அப்படின்னா பயத்திலேயே வாழ்கிறீங்க உங்கள் வாழ்க்கையில். தைரியத்தில் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா பாசிட்டிவான தாட்ஸ் வரும். பயத்திலேயே வாழ்கிற காரணத்தினால தாட்ஸ் உங்களுக்கு மேக்சிமம் நெகட்டிவாகத்தான் வருகிறது. தாட்ஸ் நெகட்டிவாக மாறும்போது வாழ்க்கையே நெகட்டிவாக மாறிடுது. இப்போ ஒரு ஒரு காட்சியை பார்க்குறீங்க, ரெக்கார்ட் ஆகுது உள்ள, ஆகுதா இல்லையா? ஆகுதா ஆகலையாங்க? ஸ்மெல் பண்ணுறீங்க, ஒரு ஸ்மெல்ல உள்ள ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா? ஒன்று டேஸ்ட் பண்ணுறீங்க, உள்ள ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா? ஒரு சவுண்டை கேட்குறீங்க, உள்ள ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா? ஒரு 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 விதமான ஒரு அதிர்வலைகளை உங்கள் உடம்புல இப்போ நான் தொடுறேன் அப்படின்னா, உங்கள் ஜஸ்ட்டு டச் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு உணர்வு, ஓங்கி அடிக்கிறேன் அப்படின்னா ஒரு உணர்வு, சூடு வைக்கிறேன்னா ஒரு உணர்வு, கிள்றேன்னா ஒரு உணர்வு, சொரன்றேன்னா ஒரு உணர்வு, மசாஜ் பண்ணி விட்றேன்னா வேற மாதிரி உணர்வு உங்களுக்கு. இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா உள்ள? இப்படி பிறந்ததுலேருந்து ஏகப்பட்ட ரெக்கார்டு ஐம்புலன்கள் வழியாக ஃபைவ் சென்சஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ஃபைவ் சென்சஸ்ன்ற ஒன்று இல்லைன்னா இந்த உலகத்தை உங்களால் கிரகிக்க முடியாது. இது புரியுதா புரியலையா? இந்த ஃபைவ் சென்சஸ் வழியாக நீங்கள் கிரகிக்கக்கூடிய அந்த மொத்த தகவல்களும் அந்த மொத்த இன்ஃபர்மேஷனும் உள்ளே பதிந்துள்ளது. இப்போ அந்த பதிவை வச்சு உங்கள் மனசு என்ன பண்ணுதுன்னா, நான் இவன் நான் அவன் இதை பண்ணு அதை பண்ணுன்னு உங்களுக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா அதனுடைய குணமே அதுதான். அதுக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. அது அதனுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும்.
டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் தான் மிகப்பெரியவன் அப்படின்னும். டக்குன்னு இறைவனை மாதிரி மானம் கெட்டவன் எவனும் கிடையாதுன்னு சொல்லுதா சொல்லலையா? டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை போல சிறந்த ஒரு உயிர் உலகத்திலேயே எதுவும் கிடையாது அப்படின்னும். தாய் தான் சிறந்தவள்னும். கடைசியில் தாயை மாதிரி ஒரு பேயை நான் பார்த்ததே இல்லைன்னும். சொல்லுதா சொல்லலையா? இப்படித்தான் எதையெல்லாம் புகழ்ந்து பேசுகிறீங்களோ அதையெல்லாம் தாழ்வாக பேசக்கூடிய திறமையும் ஆற்றலும் இந்த மனதிற்கு உண்டு. ஏனென்றால் இந்த மனம் என்பது மானங்கெட்டது, இதுக்கு நிலையான எண்ணமே கிடையாது, நிலையான குணமும் கிடையாது, இதுக்கு நிலையா எதுவும் கிடையாது. அப்போ இந்த மனம் என்பதை வைத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சயின்டிஸ்ட் வந்து இதை வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறாங்க. எப்படி ப்ரூவ் பண்ணுறாங்கன்னா, ஒரு நாளைக்கு அறுபதாயிரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் தாட்ஸ் வருதான். எத்தனை தாட்ஸு? அறுபதாயிரத்துலேருந்து sixty thousand to seventy two thousand thoughts per day. இதில் எங்கே போய் கரகான்றது நம்ம? அறுபதாயிரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் தாட்ஸ் வருதுன்னா இதில் நல்ல தாட்ஸ் எது கெட்ட தாட்ஸ் எதுன்னு உட்காந்து பிரிக்க முடியுமா உங்களால் டைம் டேபிள் போட்டு? இந்த அறுபதாயிரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் தாட்ஸ் எனக்கு இந்தந்த தாட்டு தான் வரணும்னு நீங்கள் ஏதாவது கணக்கு கணக்கு போடுறீங்களா? நீங்கள் தாட்ஸ் வேறு திங்கிங் வேறு, ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. தாட்ஸுன்றது எண்ணங்கள், திங்கிங்ன்றது சிந்தனை. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். எண்ணங்கள் எனக்கு வருகிறது, எண்ணம் தானாக வருகிறது. எண்ணம் வர்றதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களா? அது தானாக ஒரு வைப்ரேஷனில் கிரியேட் ஆகுது. அது எப்படி தானாக வரும்? ஒரு கேள்வி வரும்ல. அது ஏன் தானாக வருது அப்படின்னா சொல்லிடலாமா? தலைவிதி அப்படின்னு ஒரே வார்த்தையில் என்னால் முடிக்க முடியும். விளக்கமாக சொல்லிடலாமா? இந்த எண்ணங்கள் வருவதற்குண்டான காரணம், பிறந்த எல்லாத்துக்குமே எண்ணங்கள் வரும், வராமலாம் இருக்காது. பட் எந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகமாக வருகிறது என்றால் அது அவன் செய்த பாவ புண்ணியங்களின் கணக்கை பொறுத்தது. அது எப்படிப்பா ப்ரூவ் பண்ணிடலாமா? இப்போது நான் மதுரையில் பிறந்தேன். எங்கள் அப்பா ஒரு டெய்லர், எங்கள் அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். ஒரு சின்ன எறும்பிற்கும் கூட, ஒரு சின்ன உயிரிற்கு கூட துரோகம் தீங்கு நினைக்காத ஆட்கள் தான் எனது தாய் தகப்பன். இப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் நான் போய் பிறக்கிறேன் அப்படின்னா என்னை நல்லா பார்த்துப்பாங்க, நல்ல உபதேசங்கள் கிடைக்கும், என் தாத்தா பாட்டியோட அரவணைப்பு கிடைக்கும், வேற எந்த ஒரு திங்கிங்கும் எனக்கு போகாது. ஏன் அப்படின்னா நான் அந்த லாட்டிடியூடில் பிறந்திருக்கேன். பூமியில் அந்த நேரத்தில் அந்த நொடியில் அங்கே பிறக்கணும் என்பது எனக்கு விதிக்கப்பட்ட விதி. இதுதான் தலையெழுத்துன்றான், இதுக்கு பேர் தான் ஜாதகம்ன்றான்.
அப்போ நான் எந்த ஊரில் பிறந்திருக்கேன், என்னை சுற்றி யார் யார் இருக்காங்க, எனக்கு எப்படிப்பட்ட மக்கள் நண்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத வச்சு தானே என்னுடைய எண்ணங்கள் என்னோட சிந்தனைகள்லாம் வரும். Yes or no? Yes or நோங்க. அப்போ நான் இதுவே ஒரு தீவிரவாதியோட வீட்டில் பிள்ளையா பிறக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். என்னோட திங்கிங் பாசிட்டிவாக இருக்குமா? கோடியில் ஒன்று பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் மெஜாரிட்டியை பேசுங்க, எக்ஸப்ஷன் எல்லாத்துலேயும் இருக்குது. என்னோட திங்கிங் என்ன? ஞானம், உபதேசம் இப்படியா இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி ஒரு நாட்டை அழிக்கலாம், எப்படி குண்டு போடலாம், எப்படி ஆளை காலி பண்ணலாம், எப்படி போட்டு தள்ளலாம். அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாம் நான் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்கல்ல, எங்கே நீங்கள் பண்ணுறீங்க? நீங்கள் பிறந்தோடனே ஒரு எழுத்து எழுதிடுறான், அந்த தலையெழுத்துப்படி நீங்கள் உங்களுக்கு தாட்ஸ் வருது. அந்த தாட்ஸ் வர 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 அதை மெட்டீரியலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல பிறக்குறீங்க, நீங்கள் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான சிந்தனைகளும் செயல்களும் என்பது அந்த எண்ணத்தின் மூலியமாக உங்களுக்கு வருகிறது. அந்த எண்ணம் செயலாக கன்வெர்ட் பட பண்ணப்படும் போது என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற விஷயத்தை தீர்மானிப்பதே உங்களுக்கு எழுதி வைக்கப்பட்ட அந்த விதி தான். அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ப்ரீ டெஸ்டைன்டான டெஸ்டினியை வச்சு உங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இதில் எல்லாமே நான் தான் பண்ணுறேன்னு எப்படி தைரியமாக சொல்கிறீங்க நீங்கள்? நம்ம சித்தம் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டான், காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, இது வெறும் பொய்யான உடம்புப்பா. காற்று மேலே கீழே மேலே கீழே போயிட்டு போயிட்டு வருது இல்லை, இந்த காற்று மூலியமாக தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் உள்ளே வருது, இன்ஃபர்மேஷன் வெளியே போகுது. காற்றை வச்சு பாடி ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆக மொத்தம் நம்ம செய்பவன் கிடையாது, இறைவன் தான் செய்பவன். உங்களுக்குள் வரக்கூடிய இந்த சிந்தனை செயலெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டியாக வெளியில் தெரியுதுல்ல, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அது இதுன்னு, இது எல்லாம் உண்மை மாதிரி தெரியும், ஆனால் உண்மை கிடையாது. ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு டைமென்ஷனில் இப்போ வாழ்ந்துட்டுருக்கீங்க. இந்த பரிணாமம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பரிணாமம் உண்மையாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் அது உண்மை கிடையாது. இதுதான் மாயைன்னு நான் சித்தர்கள். ஒரு பொருளை தொடுவீங்க, உண்மையாக இருக்கிற மாதிரியே இருக்கும், பார்ப்பீங்க, அவ்வளவு ரியலிஸ்டிக்காக இருக்கும். இது என்ன தம்பி இதை போய் பொய்ன்றீங்களே, எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்கீங்க, எல்லாமே கண்ணு முன்னாடி ரொம்ப உண்மையாக இருக்கீங்க. கனவு கண்டிருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு கனவு வந்திருக்கா இல்லையா? கனவு நீங்கள் காணும்போது எத்தனை டைம் உங்களை கொலை பண்ணுற மாதிரி, மாடியிலேருந்து குதிக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு கனவு வந்திருக்கும், வந்திருக்கா இல்லையா? டப்புன்னு முழிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பாடா உயிரோட தான் இருக்கானா, நல்ல வேளை கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன்னு தோணி இருக்கா தோணலையா? அப்போ ஷார்ட் டைம் கனவுல இருந்தீங்க, இப்போ லாங் டைம் கனவுல இருக்கீங்க. அப்போ படுத்துக்கிட்டே கனவு கண்டுட்டு இருந்தீங்க, இப்போ நின்றுக்கிட்டு நடந்துக்கிட்டே கனவு கண்டுட்டு இருக்கீங்க. ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அது ஷார்ட் டைம் ட்ரீம், இது லாங் டைம் ட்ரீம். இதுலேருந்து எப்போ முழிக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பார்க்கின்ற ஒவ்வொரு பொருளும் இறைவன் ஒரு விளையாட்டிற்காக நடத்துகிறான்ற புரிதல் வந்தால் தான் இந்த கேம்ல இருந்தே வெளியில் வர முடியலன்னா வெளியில் வர முடியாது. முடிஞ்சு போச்சு, இவ்வளோதான் ஞானம்.
இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து காத்து தவித்து ஏங்கி கொண்டிருந்த லென்த்தி வீடியோஸ், அதாவது ஹவர் கணக்குல இருக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம யூடியூப்ல ரொம்ப ஓப்பனா பேச முடியாது. இறைவனின் அனுகிரகத்தோடு இன்னும் டீப்பான சீக்ரெட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே பிரபஞ்ச ரகசியங்கள் மற்றும் வாழ்வியல் நுணுக்கங்கள், இந்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்ற ரகசியங்கள், குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள், மாயாஜால உலகத்திற்கு உண்டான வாசற் கதவிற்கான வழியை எப்படி நாம் சென்றடைவது, அதிலிருந்து தொடங்கி ஞானத்தை பெற்று நாம் எப்படி பிரம்ம ஞானத்தை நோக்கி பயணிப்பது, இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அத்தனை ரகசியங்களையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க வந்து சொல்ல போறோம். W W W dot Paramporul foundation dot O R G அப்படின்னக்கூடிய இந்த வெப்சைட்ல வந்து உங்களது பெயரை முன்பதிவு செய்து தாராளமாக வீடியோஸை கண்டுகளிக்கலாம்.